இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற பொதுத்தேர்தல் பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறுவதை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் வட்டம் குன்றத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி கல்லூரியில் இருந்து குன்றத்தூர் பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. பேரணியின் முடிவில் தேர்தல் தொடர்பான வாசகங்கள் மற்றும் நூறு சதவிகிதம் வாக்களிப்பது தொடர்பாக உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பேரணியில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.